வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா முத்துக்குடால முத்துக்குடால மீன் ஏலம் ஒரு டைரெக்டாக கடல்லேருந்து பிடிச்சிட்டு வந்து உயிரோட முத்துக்குடால மீன் ஏலத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மீன் மார்க்கெட்டு, மீன் ஏலம் எல்லாமே வந்து மேக்ஸிமம் எல்லா இடத்தையும் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக நடக்குது. மீன் ஏலம்லாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வாங்க உள்ள போய். காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிற ஏலம் கரெக்டாக எட்டு எட்டரைக்கெல்லாம் முடிஞ்சிருதுங்க. கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்தில் ஏலம் முடிஞ்சிருது. இப்போ அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
அறுபது ரூபா, எழுபது, எழுபது, எழுபது ரூபா. நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி இருபது, நூற்றி இருபது ரூபா முத்து. இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி அறுபது, முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது ரூபா ஐயப்பன். அப்படி இருக்கு, அப்படி இருக்கு. பாருங்க, முரல பாருங்க. உங்க வரல என்ன கேளுங்க. இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது ரூபா பண்ணிருந்தேன். நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா முத்து. இருநூத்தி பத்து, இருநூத்தி பத்து, இருநூத்தி பத்து. அண்ணா எடுக்கிறீங்களா இல்லையா? இருநூறு ரூபா கம்பெனி எழுதிங்க.
இரநூறுவா போடுங்க, இங்கே வாங்க.
இருநூறு ரூபா ராஜா. போடுங்க, அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க. அந்த மார்க்கெட் நமக்காக நிக்குது, வெயிட் பண்ணி.
கெண்டை எடுங்க.
ஆ கேளுங்க. நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது ரூபா ராஜா. கேளுங்க. நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது ரூபா, நூத்தி அறுபது ரூபா கம்பெனி. நூத்தி ஐம்பது அள்ளி போடுங்க. இது வேற ஆளா? பரகதலி எழுதிங்களா? எல்லாம் கழுங்க குட்டி. கேளுங்க. இருநூறு ரூபா, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது ரூபா, இருநூத்தி இருபது ரூபா முத்து. உனக்கு லாபம் தான் அதுல. என்ன எல்லாம் கழுங்க, வாடகை முறை இல்லை, கழுங்க. கேளுங்க. இருநூறு ரூபா, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது ரூபா, இருநூத்தி இருபது ரூபா முத்து. நூறு ரூபா, நூறு, நூறு ரூபா. வேற இருக்கா? நூறு ரூபா கம்பெனி. இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது ரூபா காக்கா.
பாக்கி யாவது சொல்ல பாருங்க. கேளுங்க. முந்நூறுவா கேளுங்க. முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூற்றி நாற்பது ரூபா, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி நாற்பது, நானூற்றி முப்பது ரூபா, நானூற்றி நாற்பது ரூபா, நானூற்றி நாற்பது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது ரூபா. பேர் சொல்லுங்கண்ணே. சங்கர், சங்கர் சீயத்தூர். ஜவஹர்லா சேக்குன்னு எழுதிக்கிறீங்க. நம்மோடு தான் சொல்கிற எழுதிக்கிறீங்க. எங்க ராலு வாங்குறியா? ராலு ராஜா கேளுங்க. எழுநூறுவா இல்லைங்க. எழுநூறுவா, எழுநூற்றி பத்து, எழுநூற்றி இருபது, எழுநூற்றி முப்பது, எழுநூற்றி முப்பது, எழுநூற்றி நாற்பது, எழுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி அறுபது, எண்ணூறு, எண்ணூறுரூவா ராஜா. கேளுங்க. முந்நூறுரூவா இல்லைங்க. முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறுரூவா. நீங்கள் எடுங்கம்மா. பேர சொல்லுங்கம்மா. நானூறுரூவா மேரி.
இப்படியா திருக்கா, அப்படியா திருக்க. ஆமாம், நேரம் ஒன்று கேளுங்க. ஆமாம் கேளுங்க. இரநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க. இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எண்பது, இரநூத்தி தொண்ணூறு, முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி பத்து ரூபா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூற்றி முப்பது முத்து. கேளுங்க. எழுநூறுவா இல்லைங்க. எழுநூறுவா, எழுநூற்றி பத்து, எழுநூற்றி இருபது, எழுநூற்றி இருபது ரூபா, எழுநூற்றி இருபது, எழுநூற்றி இருபது ரூபா, எழுநூற்றி ரூபா கம்பெனி எழுதிக்கிறீங்க. கேளுங்க. முந்நூறுவா இல்லைங்க. முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது ரூபா. பாக்ஸ் எடுக்கிறது ஒரு மணி நேரம் ஆகுமே. கேளுங்க. முந்நூறுரூவா இல்லைங்க. முந்நூறுரூவா, முந்நூறு, முந்நூறுரூவா. உங்களுக்கு வேணுமா கனவா? முந்நூறுரூவா. கேளுங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா இல்லைங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது. சின்ன தம்பி வாங்குறாள். கேளுங்க. இரநூறுவா இல்லைங்க. இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இரு இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது ரூபா பழனி. நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி முப்பது, நானூற்றி முப்பது, நானூற்றி நாற்பது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது ரூபா. உங்கள் பேரை சொல்லுங்க. அப்பாஸ் நானூற்றி ஐம்பது,
ஆ அதான் அதான் அவ மாமனார்.
நானூற்றி ஐம்பது அப்பாஸ். கேளுங்க. இரநூறுவா இல்லைங்க. இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி இருபது பழனி, இரநூத்தி இருபது. இப்படியா கொடுவா, இப்படியா கொடுவா. எங்க கொடுவா வாங்குறாள்? ஏமாவனே. எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது. இது வந்து சொல்ல மச்சான் தான். எழுநூத்தி ஐம்பது ரூபா பண்ணி என்ன? எழுநூறுவா பழனி. கேளுங்க. எழுநூத்தி ஐம்பது ரூபா இல்லைங்க. எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எண்ணூறு, எண்ணூற்றி பத்து, எண்ணூற்றி இருபது, எண்ணூற்றி இருபது ரூபா, எண்ணூற்றி முப்பது ரூபா, எண்ணூற்றி முப்பது, எண்ணூற்றி நாற்பது, எண்ணூற்றி நாற்பது ரூபா, எண்ணூற்றி நாற்பது, எண்ணூற்றி நாற்பது ரூபா பழனி. வெளிமந்து இந்த இறாலை தவிர ஓமுடி எல்லாம் ஓமுட்டு. இந்த இறால் மட்டும் எங்கள் கம்பெனி பேரில் இருக்கும். பாக்கி இந்த கொடுவா, திருக்க, தாளஞ்சிரா, கனவா எல்லாம் ஓமுட்டு தான். இந்த இறால் மட்டும் கம்பெனி பேரில் இருக்கும், பார்த்துக்க. கீழே பார்த்து கேளுங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா இல்லைங்க. முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறு, நானூறுரூவா, நானூறு, நானூற்றி பத்து. கடல் கேட்குறியா? நானூற்றி பத்து பழனி. ரெண்டு கனவா தான் அது. ரெண்டு கனவா இது ஓமுட்டு, இது மட்டும் தான் எங்கள் விட்டு. இந்த நண்டா பாரு, நண்டா பாரு.
சேக்கு தூக்கி கொட்டுற அவர் பாக்கெட்.
கேளுங்க, முந்நூறுரூவா இல்லைங்க, முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது ரூபா. அப்படியா கலவா, அப்படியா கலவா. கேளுங்க, நானூறுரூவா இல்லைங்க, நானூறுரூவா, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி இருபது ரூபா, நானூற்றி இருபது, நானூற்றி இருபது ரூபா. நானூறு போடலாமாண்ணே? இது கிலோவா? முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா. பழனி ஐம்பது.
ஏன் வேகமாக அவசரப்பட்ட மாதிரி ஒரு வாளி மாதிரி.
அப்படியா நகரம், அப்படியா நகரம். கேளுங்க, முந்நூறுரூவா இல்லைங்க, முந்நூறுரூவா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பது ரூபா, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பது வாங்கினேன். பாலு
பாருங்க, எல்லாம் நல்ல நண்டு தான். கேளுங்க கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி பத்து ரூபா. செல்வா எழுதிருங்க. முந்நூற்றி பத்து. சேராஜ்
நூற்றி எழுபது ரூபாய் கொடுங்க.
முப்பது ரூபா. கேளுங்க. எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது. அண்ணா எடுக்கிறீங்களா இல்லையா? எழுநூத்தி எழுபது ரூபா அண்ணன் பண்ணிடுறேண்ணே. எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி ஐம்பது ரூபாயா தரேன் இருங்க. வாங்க பெரிய ஆளு அண்ணா பண்ணிடுறேண்ணா, நீலண்ணா பெரிய ஆளு. வாங்க வாங்க வாங்க. கேளுங்க. தொள்ளாயிரம் ரூபா இல்லைங்க, தொள்ளாயிரம் ரூபா பெரிய ஆளு. தொள்ளாயிரம் ரூபா இல்லை, நான் கம்பெனிக்கு எடுத்து போட்டுருவேன். தொள்ளாயிரம் ரூபா காக்கா நீங்கள் எடுங்க அக்கா. தொள்ளாயிரம் ரூபா இந்த கம்பெனி எடுக்குங்க. அண்ணா நீலாண்ணா பண்ணிடுறேண்ணா.
இல்லை, இந்த சைடு எடுத்தால் நல்லாயிருக்கும். ஆனால் நான் ஃபுல் நான் ஃபுல்லாக அங்கேயே எடுத்துட்டேன். இப்படி இவர் எடுங்க.
எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது ராஜா பாரு. எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது ரூபா ராஜா. எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா ராஜா. இப்படி எங்க சாக்கு எல்லா சாக்கும் வச்சுக்கிறியா?
போடுங்க, இதில் போடுங்க, கொட்டுங்க. ஒரு சாக்கு தான் வந்துருக்கீங்க.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆயிரத்தி முந்நூற்றம்பது, ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றம்பது, ஆயிரத்தி ஆயிரத்தி இல்லை இல்லை வரேன். ஆயிரத்தி நானூறுரூவா கம்பெனி. ஆயிரத்தி நானூறுரூவா கம்பெனி. உங்களை யார் இங்கே வர சொல்றா? கேளுங்க. தொள்ளாயிரம் ரூபா இல்லைங்க, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ராஜா.
நாற்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது ரூபா. பள்ளி என்ன கேள்வி? நூற்றி ஐம்பது, நூற்றம்பது பள்ளி என்ன கேள்வி? என்ன நூற்றி ஐம்பது? நான் இதுக்கு நான் வர முடியாது. எடை போட.